அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அருட்கொடைகளை வாரி வழங்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆன்மீக முறையில் மூச்சு திணறலுக்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். ஓதுறது என் வேலை, குணமாக்குறது அல்லாஹுடைய வேலை. அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் ரெண்டு வசனம் நாற்பது. இஸ்ரேலின் சந்ததியினரே, உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். மேலும் நீங்கள் எனக்கே அஞ்சுவீர்களாக அப்படின்னு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், இஸ்ரவேல மக்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான ஒரு அருட்கொடைகளை கொடுத்துருக்கிறான். உலகத்தாரை விட அவர்களை மேன்மைப்படுத்தியதாக ஒரு சில வசனங்களில் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ நான் இறைவன் கொடுத்த அருட்கொடைகளை நீங்கள் நினைச்சு பாருங்க, என்னுடைய வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள், உங்களுடைய வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையை கொடுப்பானாக என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.